எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் விக்ரமாதித்தன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட சின்ன வயசு கதைகளில் விக்ரமாதித்தன் கதை ரொம்பவே நம்மளோட மனதில் ஈடுபட்டிருக்கும். இது மட்டும் இல்லாமல் விக்ரமாதித்தன் கதைகளை கேட்கும் போது நமக்குள்ளேயே ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். இதற்கு காரணம் அந்த காலத்தில் விக்ரமாதித்தன் கதை தான் மிகப்பெரிய ஒரு இமேஜினேஷன் கிராஃபிக் நிறைந்த கதை அப்படின்னே சொல்லலாம். அந்த காலத்தில் நாம் படிக்கும்போது நம்மளோட கற்பனையிலேயே உருவான ஒரு கதை அப்படின்னா அது விக்ரமாதித்தன் கதையாக தான் இருக்கும். சில புத்தகங்களில் விக்ரமாதித்தன் கதையை பற்றி யாராவது படிக்கும்போது நம்மளோட மனதில் அதோட இமேஜினேஷன் போக ஆரம்பிச்சிருக்கும். அதுக்காகவே அந்த கதைகளை தேடி தேடி நாம் படிப்போம். இனி வரும் சில வீடியோக்களில் விக்ரமாதித்தனை பற்றின சில கதைகளும் விக்ரமாதித்தனை பற்றி சில கதைகளாக சொல்லப்படுற சில கற்பனை கதைகளை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் விக்ரமாதித்தன் அப்படின்னா உண்மையிலேயே யார் அப்படிங்கிறத கூகுள் விக்கிபீடியாவிலிருந்து எடுத்த சில விஷயங்களை நாம் இப்போ பார்க்கலாம். முதலாம் விக்ரமாதித்தன் ஆட்சி காலம் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து டு அறுநூற்றி எண்பது. முதலாம் விக்ரமாதித்தன் என்பவன் ஒரு சாளுக்கிய மன்னனாவான். இவன் இரண்டாம் புலிகேசியின் மூன்றாவது மகன். இவன் உடைந்த நாட்டை மீண்டும் ஒன்றுபடுத்தினான். முதலாம் விக்ரமாதித்தனுக்கு ஏற்பட்ட ஆரம்ப நெருக்கடிகள். இரண்டாம் புலிகேசி இறந்த பிறகு சாளுக்கிய அரசு குழப்ப நிலைக்கு உள்ளானது. பேரரசுக்கு அடங்கிய சிற்றரசுகள் தங்கள் சுதந்திரத்தை அறிவித்தன. பேரரசின் இரண்டு பகுதிகளை ஆண்டு கொண்டிருந்த புலிகேசியின் மகன்கள் தனி அரசு அமைப்பதாக அறிவித்தனர். விக்ரமாதித்யன் தனது தாய்வழி தாத்தாவான மேலை கங்க மன்னன் பூவிக்ரமன் உதவியுடன் தன்னை பல்லவர் படையெடுப்பிலிருந்து பாதுகாத்து நாட்டை மீண்டும் ஒன்றுபடுத்தினான். பதிமூன்று ஆண்டுகள் வாதாபியை கைப்பற்றி பல்லவர்கள் தங்கள் ஆளுகைக்குள் வைத்திருந்தனர். அவர்களின் ஆக்கிரமிப்பிற்கு விக்ரமாதித்யன் முற்றுப்புள்ளி வைத்தான். இவன் தனது சகோதரர்களையும் பேரரசிடமிருந்து சுயேட்சை கோரிய தலைவர்களையும் தோற்கடித்து பின்னர் தன்னை சாளுக்கிய மன்னனாக அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்தில் அறிவித்து கொண்டான். இவன் தனக்கு உதவியாக இருந்த தன் தம்பியான ஜெயசிம்மவர்மனை தென் குஜராத்தின் லதா பகுதிக்கு ஆளுநராக நியமித்தான். பல்லவர்களின் தொடர்போர்கள். பல்லவன் இரண்டாம் மகேந்திரவர்மன், அவனுக்கு பின்னர் அவனது மகன் பரமேஸ்வரவர்மன் போன்றோர்களை எதிர்க்க விக்ரமாதித்தன் பல்லவர்களின் எதிரியான பாண்டியன் அரிகேசரி பாராங்கு மாறவர்மனுடன் கூட்டணி அமைத்தான். அந்த காலம் அறுநூத்தி எழுபது டு எழுநூறு. பல்லவன் பரமேஸ்வரவர்மனின் ஆட்சியின் துவக்கத்தில் விக்ரமாதித்யன் படை திரட்டி கொண்டு பல்லவ தலைநகரான காஞ்சிபுரம் நோக்கி முன்னேறினான். விக்ரமாதித்யன் படைகள் காவிரி கரையிலுள்ள உறையூரில் பாளையமிட்டிருந்தன. சாளுக்கிய படைகளை எதிர்த்து பல்லவன் பரமேஸ்வரவர்மன் ஒரு பெரிய படையை திரட்டி விளந்தி என்ற இடத்தில் போரிட்டான். அந்த காலம் அறுநூத்தி எழுபது. சாளுக்கிய கூட்டு படைகளுக்கு மேலைகங்க மன்னனான பூவிக்ரமன் தலைமை தாங்கி போரிட்டான். பல்லவ மன்னன் இந்த போரில் வெற்றி பெற்றான். இதன் பின்னர் பல்லவன் பரமேஸ்வரவர்மன் தனது படைகளை சாளுக்கிய நாட்டை கைப்பற்ற அனுப்பி வைத்தான். பல்லவ படைகளை எதிர்த்து விக்ரமாதித்யன் படைகள் அறுநூத்தி எழுபத்தி நாலு என்ற காலகட்டத்தில் புருவாளனூர் என்ற இடத்தில் களம் கண்டன. போரின் பல்லவர்கள் சாளுக்கிய படைகளை தோற்கடித்தனர். சாளுக்கிய படைகளுக்கு விக்ரமாதித்தன் மகன் வினயாதித்தன் மற்றும் பேரன் விஜயாதித்தன் ஆகியோர் தலைமை தாங்கினர். பல்லவர்களின் படைகள் சாளுக்கிய நிலத்தை ஆக்கிரமித்தன. சாளுக்கியர் ஆண்டுதோறும் பல்லவருக்கு கப்பம் செலுத்த ஒப்புக்கொண்டனர். முதலாம் விக்ரமாதித்தன் மேற்கு கங்க இளவரசி கங்க மாதேவியை மணந்து கொண்டான். விக்ரமாதித்யாவின் வாழ்க்கையை பற்றிய பிரபலமான இரண்டு நாட்டுப்புற கதைகளின் காரணமாகவே இந்து குழந்தைகளுக்கு விக்ரம் என பெயரிடுவது அதிகரித்து வருகிறது. விக்ரமாதித்யாவின் செவிவழி கதைகள். விக்ரமாதித்யாவின் செவிவழி கதை இந்தியாவின் சமஸ்கிருதத்திலும் பிராந்திய மொழிகளிலும் பிரபலமானது. அவரை பற்றிய கதைகள் அதிகமாக இருந்தாலும் அவரது பெயர் வரலாற்று விவரங்கள் தெரியாத எந்த ஒரு நிகழ்ச்சி அல்லது நினைவு சின்னத்துடன் சுலபமாக தொடர்புபடுத்துகிறது. சமஸ்கிருதத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இரண்டு வேதாள பஞ்சவிம்ஹசி அல்லது பைதல் பசிலி என சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்து கதைகள் வேதாளம் பற்றியது மற்றும் சிம்ஹசான துவாத்ரிம்ஷிகா என்ற முப்பத்தி இரண்டு கதைகள் சிம்மாசனத்தை பற்றியது. சிம்ஹாசன் பட்டீசி எனவும் கூறப்படுகிறது. இவை சமஸ்கிருதத்தில் மட்டுமல்லாமல் பிராந்திய மொழிகளிலும் பல்வேறு வடிவங்களில் உள்ளன. வேதாளம் சொன்ன இருபத்தி ஐந்து கதைகள். அதில் வேதாளமானது அரசரிடம் ஒவ்வொரு புதிர் கதையை கூறி முடிக்கும்போது ஒரு கேள்வியை கேட்கும் என்றும் ஒவ்வொரு சரியான பதிலுக்கு பிறகும் தன்னிடமிருந்து சென்ற வேதாளத்தை அரசர் பிடிக்க முயற்சிப்பதாகவும் கூறப்படுகிறது. உண்மையில் அரசர் ஒரு சாதுவால் வேதாளத்தை கொண்டு வந்து அவரிடம் சேர்க்க கேட்டுக்கொள்ளப்பட்டார். ஆனால் கொண்டு வரும்போது பேசினால் வேதாளம் மீண்டும் அதன் இடத்திற்கே பறந்து சென்றுவிடும் என்பதால் கொண்டு வரும்போது ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அரசருக்கு விடை தெரியாமல் இருந்தால் மட்டுமே அவர் மௌனமாக இருக்கலாம். இல்லையெனில் அவரது தலை வெடித்து சிதறிவிடும். துரதிருஷ்டவசமாக ஒவ்வொரு வினாவிற்கும் அரசர் விடை கண்டுபிடித்து விடுவதால் கடைசி வினா விக்ரமாதித்யாவை திகைக்க வைக்கும் வரை இருபத்தி நான்கு முறை வேதாளத்தை பிடிப்பதும் அதனை தப்பியோட விடுவதும் தொடர்கிறது. கதா ஷரிஷ்ராக்ராவில் இக்கதைகளின் ஒரு வடிவம் பதிந்திருப்பதை காணலாம். அடுத்ததாக சிம்மாசனத்தை பற்றிய கதைகள். விக்ரமாதித்யா சிம்மாசனத்தை இழந்து அது பல ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அரசர் போஜ பரமரா தர்நாட்டு அரசரால் மீட்கப்பட்ட சிம்மாசனத்தோடு தொடர்பு படுத்தப்படுகின்றன.
பிறகு வந்த அரசரும் புகழ் வாய்ந்தவர். மேலும் இக்கதைகளின் தொகுப்பு அவர் அந்த சிம்மாசனத்தில் அமர மேற்கொண்ட முயற்சிகள் பற்றியதாகும். கூறப்போகும் கதையில் சித்தரிக்கப்படுகின்ற விக்ரமாதித்யாவை போன்று தயால குணமுடையவராய் இருந்தால் மட்டுமே அச்சிம்மாசனத்தில் ஏறி அமர முடியும் என்று கூறும் பேசும் தன்மை வாய்ந்த முப்பத்தி ரெண்டு பெண் பதுமைகளால், அதாவது பொம்மைகளால் இச்சிம்மாசனம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது போஜ அரசரின் முப்பத்தி ரெண்டு முயற்சிகளுக்கும் ஒவ்வொரு கதை என விக்ரமாதித்யாவின் முப்பத்தி இரண்டு கதைகளும் வழிவகுக்கிறது. மேலும் ஒவ்வொரு முறையும் போஜ அரசர் தன் தாழ்வு தன்மையை ஒப்புக்கொள்கிறார். இறுதியாக அப்பதுமைகள் அவரது அடக்கத்தைக் கண்டு மகிழ்ந்து அவரை இச்சிம்மாசனத்தில் ஏறி அமரவிட்டுவிட்டன. அடுத்ததாக விக்ரமாதித்யன் ஆண்ட உஜ்ஜயின் அரசையில் உள்ள நவரத்தினங்களும் உஜ்ஜயினி அரசவையும் பற்றிய சில தொகுப்புகள். தன்வந்திரி, ஷபனாகா, அமரசிம்ஹா, ஜங்கு, கடகபரா, காளிதாசர், வேதால்பட் அல்லது வேதால்பட்டா, வராருச்சி மற்றும் வரகமித்ரா ஆகியோர் உஜ்ஜயினியில் விக்ரமாதித்யாவின் அரசவையில் ஓர் அங்கமாக இருந்ததாக இந்திய மரபு வழி கூறுகிறது. அரசரிடம் இது போன்ற புகழ்பெற்ற நவரத்னா, அதாவது இலக்கிய ரீதியாக ஒன்பது ரத்தின கற்கள் என்று அழைக்கப்பட்ட ஒன்பது பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. காளிதாசா புராணங்களில் வரும் சமஸ்கிருத புலவர். வராகமித்ரா விக்ரமாதித்யாவின் மகனுடைய இறப்பை முன்கூட்டியே கணித்துச் சொன்ன அக்காலத்து பிரசித்தி பெற்ற ஒரு குறி சொல்பவர். வேதால்பட் ஒரு மகா பிராமணர். விக்ரமாதித்யாவுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பதினாறு பிரிவுகளை கொண்ட நீதி பிரதீபாவை இலக்கிய ரீதியாக நடத்தையின் ஒளி விளக்கு என்றழைப்பர். விக்ரம சம்வத் அல்லது விக்ரம சகாப்தம் பற்றிய சில தகவல்கள். இந்திய மரபுப்படி இந்தியா மற்றும் நேபாளத்தில் பரவலாக பயன்படுத்தப்பட்ட முற்கால நாட்காட்டி விக்ரம சம்வத் அல்லது விக்ரம சகாப்தமாகும். புராண கால அரசர் கிமு ஐம்பத்தி ஆறில் சகர்களை வென்றதை தொடர்ந்து அந்த அரசரால் இது தொடங்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இப்போ நாம் பார்த்த கதைகள் விக்ரமாதித்யன் அப்படின்னா யாரு, அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், அதாவது உஜ்ஜைன் நாட்டில் மத்திய பிரதேசில் இருக்கிற அரசவையை சேர்ந்தவர் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். விக்ரமாதித்தனோட இறப்பை பற்றி கேட்கும்போது அவரோட மரணம் விக்ரமாதித்யன் அறுநூத்தி எண்பதில் இறந்தான். பின் அவனது மகன் வினயாதித்தன் சாளுக்கிய சாம்ராஜ்யத்தில், அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்தான். விக்ரமாதித்தன் அப்படிங்கிற ஒரு மன்னனை பற்றின ஹிஸ்ட்ரி இவ்வளோ இருக்கும்போது அவரை பற்றின சில கதைகள் உருவானது. அந்த கதைகள் மக்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாகவே பரவ ஆரம்பித்தது. அதில் வேதாளம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் உள்ள வர ஆரம்பித்தது. அது மட்டும் இல்லாமல் அவரோட சிம்மாசனமும் அதில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சது. இந்த இரண்டு கதைகளை பற்றியும் இனி வரும் வீடியோக்களை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த கதைகளை தொடரலாம் அப்படின்னா நீங்கள் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அதை பதிவிடலாம். இந்த கதையை தொடர வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம்.
இந்த கதைகளை தொடர்ந்தா அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, விக்ரமாதித்தனும் வேதாளமும் சேர்ந்த அந்த இருபத்தி ஐந்து கதைகளில் அப்படியே முழுமையாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக விக்ரமாதித்தனும் அவரோட சிம்மாசனத்தை பற்றின சில கதைகளையும் முப்பத்தி ரெண்டு கதைகள் இருக்குது, அதோட தொடர்ச்சியும் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கதைகள் எல்லாமே ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த கதைகளை தொடரலாமா இல்லை இதோடய நிறுத்திட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்கு போகலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் இனி வரும் வீடியோக்களில் நாம் அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி.